ஓம் சக்தி. Erode மாவட்டம் செட்டிப்பாளையம் அம்மன் நகரை சார்ந்த கண்ணன் ஆனந்தலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 9 ஆண்டுகள் ஆகுது. மொதல் குழந்தை ஆண் வாரிசு, ஆண் வாரிசுக்கு 9 வயசு ஆகுது. இந்த குழந்தைக்கு அப்புறம் 9 ஆண்டு காலமாக இரண்டாவது கருவே தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமாய யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து மஞ்ச வஸ்திரத்துல 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு அம்மா சூளத்துல கட்டி பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டாங்க. வேண்டி அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான இரட்டை குழந்தைகளை கொடுத்து இரட்டை குழந்தைகளும் ஆண் வாரிசாக அம்மா அவங்களுக்கு வரமாக வழங்கியிருக்காங்க. ஒவ்வொரு பக்த கோடி பெருமக்கள் கேள்வி கேட்கிறீங்க, இரண்டாவது குழந்தைக்காக வந்து பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிடலாமா, கும்பப்படையில் சாப்பிடலாமா, அம்மாவை தேடி வரலாமான்னு. தாராளமாக கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிடலாம், பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிடலாம். அம்மாவை தேடி வந்து சூளத்துல காணிக்க முடிஞ்சு வேண்டி அம்மா அவங்களுக்காக உடனே மனம் இறங்கி இரட்டை கருவாக தக்க வச்சிருக்காங்க. இந்த குழந்தைங்க அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ நம்ம கோயில் யூடியூப்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களாம்மா?
ஆமாங்க சார். முதல்ல ரீல்ஸ் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிம்மா, யூடியூப் பார்த்து நம்பிக்கையோட வந்து காணிக்கை கட்டி வேண்டி அதே மாதமே அம்மா மனம் இறங்கி இரண்டாவது கருவை தக்க வச்சு இரட்டை குழந்தையாக கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நான் நிறைய பேத்துக்கு நானும் சொன்னேன். எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கூட நான் கூப்பிட்டு வந்து அவங்களும் இந்த மாதிரி ஒரு முடிஞ்சு வச்சு அவங்களுக்கும் இப்போ ஆண் குழந்தை இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷமா. அவங்க ஆலயத்துக்கு வந்துட்டு போயிட்டாங்களாம்மா?
அது நான் தெரில, அவங்க நான் கேட்கல.
சரி சரி. அவங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் தான் ஆகும். மொதல் பெண் குழந்தை, அடுத்து இப்போ ஆண் வாரிசு.
சரிம்மா, இரண்டாவது கருவுக்காக தான் அவங்களும் வந்திருக்காங்க.
நம்ம கோயில் அவங்களும் வந்திருந்தாங்க சாமி.
நன்றி நன்றிம்மா.
சரி.
உங்களை போல இரண்டாவது கருவுக்காக தாமதமாகின்ற ஒவ்வொரு பக்தர்களும் அம்மாவை தேடி வந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. நம்பிக்கையோட வர அத்தனை தம்பதிகளுக்கும் இந்த சேலத்து மகமாயி குழந்தை பேரை ஈரெடுத்து கொடுக்குன்னு வேண்டிக்கிறீங்க. அதே போல இந்த சேலத்து மகமாயி பக்தர்களும் உங்க குழந்தைகளுக்காக அங்கத்துல கழுபிணி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி உங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சுன்னு அவங்களும் வேண்டிக்குவாங்க. நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாயி விளங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.
குழந்தை வரம் தந்து காத்தருள்வாய் நீயே அம்மா, நேரில் வாரா மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. Salem Samayapuram மாரி தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.